ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. MALAYALA MANTHRIGA MURAIயில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முகவசியம் உண்டாக்குறதுக்கு வேண்டிய மந்திரம். அதாவது நம்மளோட முகம் நல்ல தேஜஸா இருக்கிறதுக்கும் ஒரு ஆகர்ஷணமா இருக்கணும், அதுக்கு வேண்டிய மந்திரம் தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு முதல்ல வந்து சேர கீழே காண பெல் பட்டனை நீங்க ப்ரெஸ் பண்ணுங்க. அதாவது நம்ம வந்து வெளியில ஒரு தொழிலுக்கு இப்படி ஓரோ மேகலையில உள்ள ஆளுங்க, அப்ப நமக்கு வந்து அவசியம் நம்மளோட முகம் நல்ல வசீகரணமா இருக்கணும். இப்ப நம்ம ஒரு பத்து பேர் நிற்கும் போது நம்மள ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். எந்த மேகலையோ எடுத்துக்கோங்க, இல்லைன்னா எந்த தொழிலோ எடுத்துக்கோங்க, உங்களோட முகம் ஒரு வசியமா இருந்தா தான் நாலு பேர் உங்ககிட்ட பேசுவாங்க, உங்ககிட்ட பழகுவாங்க, உங்க கூட இருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்போ நமக்கு அந்த வசீகரண மந்திரம் செய்து வந்தா இந்த மாதிரி நமக்கு வந்துக்கும். அது என்ன சொல்லுதுன்னா, நம்ம மூஞ்சில உள்ள நெகட்டிவ் மாறிடும். இந்த சில ஆளுகளுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, கண்ணோட அங்க வந்து கொஞ்சம் கருப்பா இருக்கும், அதெல்லாம் ஒரு திருஷ்டியால வாருது. அப்ப அந்த மாதிரி உள்ள திருஷ்டி தோஷங்கள் மாறும், நம்மளோட தடைகள் விலங்குகளுக்கும் இந்த மந்திரம் சொல்லிக்கிறான். இந்த மந்திரங்கிறது வசீகரண மந்திரம் தான், அது முக வசியத்தை கொடுக்கும். அப்போ இது ஒரு வாரம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீங்க டெய்லி ஒரு ஏழு முறை நீங்க சொல்லி வந்தா மாதிரி கண்டிப்பா உங்களுடைய முகம் நல்ல தேஜஸா நல்ல அட்ராக்ஷனா இருக்கும்னு தான் நான் சொல்றேன். நம்ம வந்து இருக்கிற இடம், அதாவது நம்ம வேலை செய்யற இடம், அங்கெல்லாம் ஒருபாடு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தா நமக்கு நம்மளோட முகம் வசீகரணம் இருக்காது. வந்து க ஒரு கருப்படிச்ச மாதிரி எல்லாம் ஃபீல் செய்யும். அப்போ வேற ஆள் பார்க்கும்போதும் நம்ம முகம் பார்க்கும்போது ஒரு ஆளுக்கு சந்தோஷம் தான் வரணும், கோபம் வரக்கூடாது. சிலவங்க சொல்லுவாங்க, ஐயோ மூஞ்சியை பார்த்தாலே ஒரு வெறுப்பா இருக்கு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்ப நம்ம முக வசியம் வேணும். அது இப்ப கணவன் மனைவியா இருந்தாலும் ஒரு அட்ராக்ஷன் வேணும்னா இந்த முக வசியங்கிறது கண்டிப்பா வேணும். அப்ப அதுக்கான ஒரு மந்திரம் தான் நான் சொல்லித்தரேன். ஒரு ஏழு முறை நீங்க இந்த மந்திரம் ஜெபிச்சா போதும். காலையில ஒரு சாயந்தரமோ இல்ல ரெண்டு நேரம் ஜெபிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. உங்களோட டைம் மாதிரி ஜெபம் பண்ணிக்கோங்க. காலையில பண்றது ரொம்ப ரொம்ப உத்தமம். அப்ப அந்த மந்திரம் நான் சொல்லித்தரேன், அதை நீங்க பண்ணிக்கோங்க. வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். குளிச்சு முடிஞ்சு சாமி கும்பிட்டு அந்த ஒரு ஏழு முறை அந்த மந்திரம் சொன்னா மட்டும் போதும், வேற ஒன்றும் வேண்டாம். இதுக்கான மந்திரம் இதுதாங்க. ஓம் ஹ்ரீம் நமோ பிரம்மஸ்ரீ ராஜிதே ராஜபூஜிதே ஜெய விஜயே கௌரி காந்தாரி திரிபுவசங்கரி சர்வலோக வசியங்கரி சகல த்ரீபுருஷ வசங்கரி சுசு தூது கே கே வவாக்னி சுவாஹா. இதுதான் மந்திரம். நான் இதை ஒரு முறை மெ மெதுவா சொல்லித்தரேன். ஓம் ஹ்ரீம் நமோ பிரம்மஸ்ரீ ராஜிதே ராஜ பூஜிதே ஜெய விஜயே கௌரி காந்தாரி திரிபுவ சங்கரி சர்வலோக வசங்கரி சகல ஸ்திரீ புருஷ வசங்கரி சு சு தூ து கே கே வவாக்னி சுவாஹா. இதுதான் அந்த மந்திரம். நீங்க இதை ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு நீங்க பார்த்தே படிச்சுக்கலாம். அது கொஞ்ச நாள் படிக்கும்போது உங்களுக்கு காணாம அதை சொல்ல முடியும். டெய்லி ஒரு ஏழு முறை காலையில குளிச்சு பிறகு நீங்க இதை சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு முகவசியம், ஒரு ஜனவசியங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப நல்லது நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.